சில நேரம் நாம் வச்சிருக்க கொள்கை பிடிப்பு நம்மளையும் திக்குமுக்கு திக்குமுக்காட வச்சிரும், மற்றவங்களையும் திக்குமுக்காட வச்சிரும். கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தேவை? ஒரு உதாரணமாக எடுத்தோன்னா, இப்போ நான் வந்து தமிழில் தான் நான் பேசுவேன்னு சொல்லி நான் ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கேன்னு வைங்களேன். அந்த கொள்கை பிடிப்பு நான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற வரையிலும் அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. பார்க்குறவங்க வியப்பாக பார்க்குறாங்க, இதே போல் நம்மளும் தமிழ் பேசணும்னு நினைக்கிறாங்க. இதே என்னோடய பொண்ணு வீட்டுக்கு ஒரு சிங்கப்பூர் போயிட்டேன் அப்படின்னு வைங்க, அங்கே போய் நான் கொள்கை பிடிப்பில் தான் இருப்பேன்னு ஒரு ஷாப்பிங் போகும்போதோ இல்லை ஒரு ஏர்போர்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல தமிழ் தான், தமிழ் மொழி அங்கே இருக்குது சிங்கப்பூரில், இருந்தாலும் நான் தமிழில் தான் பேசுவேன் அப் அப்படின்னு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோன்னா அந்த கொள்கை பிடிப்பு அங்கே கொஞ்சம் தளர்த்தப்படணும் இல்லையா? அது போல தான் ஒரு சின்ன உதாரணம் இது. நம்மளோட நல்ல கொள்கை பிடிப்புகளை நாம் எப்பயுமே விட்டு பிடிக்கக்கூடாது. அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கணும். நம்மளோட கொள்கைகள் வந்து சரியில்லை அப்படின்னு நம்மளோட மனதுக்கே உணர்வு தோன்றுது அப்படின்னாவே அதை அதை வந்து விட்டு பிடிப்பதோ இல்லை விட்டொழிப்பதோ கூட தவறில்லை அப்படிங்கிறத நீங்கள் எல்லாத்தையும் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். நீங்கள் இது போல் உங்களோட எந்த டே டு டே உங்களோட வாழ்க்கையில் கூட அந்த கொள்கை பிடிப்புகளை விட கற்றுக்கணும். உங்களுக்கோ பிறருக்கோ தீங்கு இழைக்கக்கூடிய எந்த கொள்கையும் தவறானது அப்படிங்கிறத நம்ம மனசில் நிறுத்தணும். அதாவது காரண காரியத்தோடு சிந்திச்சு அது சரின்னு வந்து நம்ம மனசுக்கு எப்பயுமே தோன்றுனதுன்னா அதை வந்து உங்களோட கொள்கை பிடிப்பாக வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு தவறான கொள்கை பிடிப்பு வச்சுட்டு அது கடைசி வரையிலுமே அதை வந்து அதை கொண்டுட்டு போவாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு செருப்பு அந்த பையன் கேட்டிருப்பான், ஒரு பதினாறு வயசில் செருப்பு கேட்டிருப்பான். அவனோட தாய் தந்தையால் வாங்கி கொடுக்க முடியல. உடனே அது அவங்களோட ஸ்கூல் கிளாஸ்மேட் யாரோ ஒருத்தன் போகிற போக்கில் இவனை வந்து ஒரு மன காயப்படுத்தினாங்கிறதுனால ஒரு சங்கல்பம் வச்சு நான் எப்பயுமே செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறதும், அதை வாழ்நாள் முழுவதும் பதினாறு வயசில் கடைப்பிடிச்சதை அறுபது எழுபது வயது வரையிலும் ஒரு வரட்டு பிடிவாதமாக அந்த செருப்பு போடாமையே இருக்கிறது அப்படிங்கிறது. சிறு வயசில் கோபத்தில் எடுத்த இது போல் அர்த்தமற்ற சபதத்தை, அந்த கொள்கையை பிடிவாதமாக பின்பற்றி வர்றதெல்லாம் வந்து அது அர்த்தமற்றது, அது நகைப்புக்குரியது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது எந்த பலனுமே தராதது. இது போல் கொள்கைகள்லாம் நாம் இதை சும்மா நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து தேவையா அப்படிங்கிறத நாம் மறுபரிசீலனை செய்யணும். அதாவது காரு, பங்களா, ரொம்ப ஹைஃபையான வந்து சொசைட்டியில் இருக்கிறவர், ஆனால் பதினாறு வயதில் அந்த சபதத்தை இன்ன வரையில் நிறைவேற்றுறேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு மாறுதட்டி சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் விட்டு ஒழிக்க கற்றுக்கணும் நம்ம.
போல் உங்களுக்கு ஏதாவது வரட்டு அந்த கொள்கைகள் வந்து தேவையற்றதாக இருந்தால் அதெல்லாம் இந்த நிமிஷத்தில் நம்ம களைஞ்சிக்கலாம். அப்போ ஒரு மனுஷன் வளர்கிறதுக்கு கொள்கைகள் தேவை. அந்த கொள்கைகளோட நமக்கு என்ன பலன், மற்றவங்களுக்கு என்ன தீங்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து நாம் கொள்கைகளை கடைபிடிக்கணும்.